ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கோ. உன்னை மிதிக்கிறவர்கள் எப்போதும் உன்னை விட உயரத்தில் இருப்பவர்கள் கிடையாது. அவர்கள் உன் அமைதியை பலவீனம்னு நினைக்கிறவர்கள், உன் பொறுமைய பயம்னு நினைக்கிறவர்கள், உன் மௌனத்தை தோல்வின்னு நினைக்கிறவர்கள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அமைதியா இருப்பவன் உள்ளுக்குள்ள ஒரு புயலை வளர்த்துக்கிட்டே இருப்பான். இந்த வீடியோ கத்துறவங்களுக்கு இல்ல, சத்தம் போடுறவங்களுக்கு இல்ல, மனசுக்குள்ள வலியோட அமைதியா உழைக்கிறவனுக்காக. முதல்ல இத மனசுல எழுதிக்கோ. உன்னை மிதித்தது உன் தோல்வி கிடையாது, அவர்களின் அசிங்கம். இந்த உலகம் எப்போதும் இப்படித்தான். பணம் இருந்தா மதிப்பு, பதவி இருந்தா மரியாதை, புகழ் இருந்தா நண்பர்கள். ஆனா உழைப்பு இருந்தாலும் மதிப்பு கிடைக்காத காலம்தான் உன் வாழ்க்கையின் முக்கியமான காலம். ஏன்னா அந்த நேரத்துல தான் நீ உடையாம உடைக்காம உன்னை உருவாக்கிக்கிற. உன்னை யாராவது அவமானப்படுத்தும் போது ஏன் அவ்வளவு வலிக்குது? அவங்கள் உண்மை சொன்னதால இல்ல, அவங்கள் உயர்ந்ததால இல்ல, நீ உன்னையே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறதால. அவங்க சொல்றது சரியா? நான் உண்மையிலேயே இப்படிதானா? என்னால எதுவும் ஆகாதா? இந்த மூன்று கேள்விகள் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குள்ள கொல்ல ஆரம்பிக்கும். அதனால தான் சொல்றேன், உன்னை மிதித்த வார்த்தைகள் உன் மனசுக்குள்ள தங்க விடாது. அதை எரிபொருளா மாற்று. உன்னை மிதிக்கிறவங்க எதை எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? நீ பதில் பேசணும், நீ உடையணும், நீ அழணும். ஆனா நீ அமைதியா இருந்தாதான் அவங்களுக்கு பயம் ஆரம்பிக்கும். அமைதி என்றால் பயம் இல்லை. அமைதி என்றால் தோல்வி இல்லை. அமைதி என்றால் உள்ளுக்குள்ள ஒரு திட்டம் உருவாகிட்டு இருக்குன்னு அர்த்தம். உன்னை நம்பாதவர்களுக்கு விளக்கம் கொடுக்காதே. ஏன்னா அவங்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க விரும்பவும் மாட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. அதனால விளக்கம் வேண்டாம், வெற்றி மட்டும் போதும். உலகத்துல ரெண்டு வகை பேர். ஒன்னு பேசிட்டு இருப்பவர்கள், ரெண்டு வேலை செய்து இருப்பவர்கள். பேசுறவன் உன்னை மிதிப்பான், உன்னை தள்ளி விடுவான். வேலை செய்பவன் அமைதியா இருப்பான். ஒரு நாள் உயரத்துல நிற்பான். நீ ரெண்டாவது வகையா மாறும் நாள்ல இருந்து உன் வாழ்க்கை திசை மாற ஆரம்பிக்கும். இன்னைக்கு உன்னை யாரும் மதிக்கல, உன் வார்த்தைக்கு மதிப்பு இல்ல, உன் உழைப்பை யாரும் பார்க்கல. ஆனா காலம் எல்லாத்தையும் பார்க்குது. காலம் எல்லாத்தையும் நினைவில் வைக்குது. நீ பேசாத ஒவ்வொரு நாளையும் காலம் கணக்கா சேமிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் உன் பெயர் பேசப்படும், உன் வேலை பேசப்படும், உன் வளர்ச்சி பேசப்படும். அப்போ இன்னைக்கு மிதித்தவர்கள் அமைதியா நிற்பார்கள். அவங்க நேரா வந்து மன்னிச்சிடுன்னு சொல்வாங்கன்னு நினைக்காதே. மண்டியிடுதல் என்றால் உடல் நிலை இல்லை. உன் உயரம் அவர்களின் கண்களுக்கு எட்டாத இடத்துல நீ நிற்பதுதான் உண்மையான மண்டியிடுதல். தினமும் உனக்குள்ள நீ சொல்ற வார்த்தைகள்: நான் மெதுவா போகலாம், ஆனா நிச்சயமா முன்னேறுவேன். இன்று எனக்கு மதிப்பு இல்லை என்றால் நாளை என் மதிப்பை உலகம் பேசும். நான் உடைய மாட்டேன். நான் நிற்கவே உருவானவன்.
உன்னை மிதித்தவர்கள் ஒரு நாள் உன் காலடியில் மண்டியிடும் நேரம் கண்டிப்பா வரும். அந்த நாள் நீ சிரிக்க வேண்டாம், நீ பழிவாங்க வேண்டாம், நீ எதுவும் பேச வேண்டாம். அமைதியா நிமிர்ந்து நிற்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை. ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில நடந்த எல்லா இழப்புகளும் தோல்வி கிடையாது. நீ உடைந்த நாள்தான் உண்மையான தோல்வி. பணம் போகலாம், வேலை போகலாம், மரியாதை போகலாம். ஆனா உன் மனசு உடையாம இருந்தா உன் வாழ்க்கையை யாராலும் மிதிக்க முடியாது. உன்னை மிதிக்கிறவன் முதல்ல செய்யற வேலை என்ன தெரியுமா? உன்னை உன்னிடமிருந்து பிரிக்க முயற்சி செய்வான். நீ போதாது, நீ லாயக்கில்ல, நீ எப்பவுமே இப்படிதான். இந்த வார்த்தைகள் எல்லாம் உன் எதிரியோட ஆயுதம். அதை வாங்கி உன் மனசுல வச்சுக்கிட்டா நீயே உன்னை மிதிக்க ஆரம்பிச்சுடுவ. ஒரு கேள்வி, நீ உண்மையிலேயே பயனில்லாதவன் என்றால் அவர்கள் ஏன் உன்னை அவமானப்படுத்தணும்? ஏன் கிண்டல்? ஏன் தாழ்த்தல்? ஏன் கேலி? பதில் இதுதான். உன் வளர்ச்சியை அவர்கள் மனசுக்குள்ள ஏற்கனவே உணர்ந்துட்டாங்க. உன்னை பார்த்து பயப்படுறவன் தான் உன்னை மிதிக்க முயற்சி செய்வான். உயரத்தில் இருக்கிறவன் கீழே இருப்பவனை மிதிக்க மாட்டான். சமநிலையில் இருப்பவனும் பயந்தவன் தான் மிதிப்பான். உலகத்துல எல்லாருக்கும் உழைக்க தெரியும். ஆனா காத்திருக்க தெரிந்தவன் ரொம்ப குறைவு. விதை போடுற நாள் முதல் மரம் ஆகிற நாள் வரை மண் மேல எந்த சத்தமும் இருக்காது. அதனாலதான் உன் உழைப்புக்கு உடனடி பலன் இல்லைன்னு நீ நினைக்கிற நாளில்தான் உன் பொறுமை சோதிக்கப்படும். அந்த நாளில நீ நின்றுட்டா நீ தோத்துடுவ. அந்த நாளில நீ தொடர்ந்தா உன் உயரம் அவர்களுக்கே புரியாத இடத்துக்கு போயிடும். இது உண்மை. இன்னைக்கு உன் உழைப்பை யாரும் கவனிக்க மாட்டாங்க. இன்னைக்கு உன் தியாகத்தை யாரும் பேச மாட்டாங்க. இன்னைக்கு உன் அமைதியை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு யாரும் பார்க்காத அந்த உழைப்பு தான் நாளை எல்லாரும் பார்க்கும் உயரமா மாறும். உலகம் எப்போதும் இப்படித்தான். உருவாகும் மனிதனை பார்க்காது, உருவான மனிதனை மட்டும் பார்க்கும். உன்னை அவமானப்படுத்தும் போது பதில் பேசணும்னு தோணும். அந்த நொடிதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனை. வார்த்தையால் பதில் கொடுத்தா அந்த வலி அங்கேயே முடிஞ்சிடும். உழைப்பால் பதில் கொடுத்தா அந்த வலி வாழ்க்கை முழுக்க அவங்கள துரத்தும். அதனால பேசாதே, சண்டை போடாதே, விளக்கம் கொடுக்காதே, பதிவு செய் உன் வளர்ச்சிய. ஒரு நாள் வரும், உன் பழைய நண்பர்கள் உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க. உன் சொந்தங்கள் கூட உன்னை ஏத்துக்க மாட்டாங்க. நீ அமைதியா மாறி இருப்ப. அப்ப நினைச்சுக்கோ, மாற்றம் எப்போதும் தனிமையோட தான் வரும். நீ மாற ஆரம்பிச்சிட்டன்னா அதுக்கப்பிறகு உன்னை மிதிக்க முடியாது. அது ஒரு விசித்திரமான தருணம். அவர்கள் வருவார்கள், பேசுவார்கள், உதவி கேட்பார்கள். ஆனா உன் மனசுக்குள்ள எந்த சந்தோஷமும் இருக்காது, எந்த கோபமும் இருக்காது. அந்த நொடிதான் நீ உண்மையிலேயே வளர்ந்துட்டேன்னு அர்த்தம். ஏன்னா நீ அவர்களை மிஞ்சிட்டாய். நீ உயரத்துக்கு வந்ததும் ஒரு டெம்டேஷன் வரும். இவனுக்கு பதில் சொல்லணும், இவனுக்கு திருப்பி காட்டணும். ஆனா நினைச்சுக்கோ, நீ பழி வாங்க ஆரம்பிச்சா நீ மீண்டும் கீழே இறங்குற. நீ அமைதியா கடந்து போனா நீ அவங்களுக்கு மேல நிக்கிற. உன் அமைதிதான் உன் வெற்றியின் சான்று. இப்போ நீ உனக்குள்ள இந்த வாக்குறுதியை கொடு. என்னை யாரும் நம்பலனாலும் நான் என்னை நம்புவேன். என்னை மிதித்தவர்களை நான் சாபமிட மாட்டேன். என் வெற்றியால் பதில் சொல்வேன். நான் மெதுவா போகலாம், ஆனா நிச்சயமா உயரத்துக்கு போவேன். நினைச்சு வை, உன்னை மிதித்தவர்கள் ஒரு நாள் உன் காலடியில் மண்டியிடும் நேரம் கண்டிப்பா வரும். அந்த நாள் அது சத்தமா இருக்காது, அது விளம்பரமா இருக்காது, அது உன் அமைதியான உயரமா மட்டும் இருக்கும். இது ஒரு வீடியோ இல்ல, இது ஒரு நினைவூட்டல், இது ஒரு எச்சரிக்கை, இது ஒரு வாக்குறுதி. ஒரு விஷயம் சொல்றேன், உன்னை மிதித்தவர்கள், உன்னை அவமானப்படுத்தியவர்கள், நீ ஒரு பயனில்லாதவன்னு சொன்னவர்கள், அவங்க எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. மிதிக்கப்படுற மண்ணில தான் முளை முளைக்குது. இந்த கதை பணம் இல்லாத ஒருவனின் கதை இல்லை, படிப்பு இல்லாதவனின் கதை இல்லை, மனிதர்களால் மிதிக்கப்பட்ட ஒரு மனிதனின் கதை. சாதாரண கிராமம். அவன் பேர் முத்து. அப்பா தினக்கூலி, அம்மா வீட்டு வேலை. வாழ்க்கை எப்போதும் கடன். பள்ளிக்கு போனாலே அவன் சட்டை கிழிஞ்சிருக்கும். அங்கதான் ஆரம்பிச்சது பள்ளி அவமானங்கள். டே ஏழ பயலே, இவனுக்கு படிப்பு எதுக்கு, இவன் லீடர் ஆகுவானாம். சிரிப்பு தான். ஆசிரியர் முன்னாலே அவனை கிண்டல். நண்பர்கள் இல்ல, அவனை ஜோக்கராக பி பயன்படுத்தினார்கள். அவன் பதில் பேசல. ஆனா மனசுக்குள்ள ஒரு குரல், ஒரு நாள் நீங்க எல்லாரும் என்ன தேடி வருவீங்க. வலி இருக்கு, ஆனா அந்த வலியை எல்லாரும் தாங்க மாட்டாங்க. சில பேர் அழுவாங்க, சில பேர் ஓடிடுவாங்க. முத்து மட்டும் அந்த வலியை சுமந்தான். ஒரு நாள் நடந்த சம்பவம், ஊர் விழா. அவனை மேடைக்கு ஏத்தி ஒரு பணக்காரன் சொன்னான், இவன் மாதிரி ஆள்களால தான் நம்ம ஊர் முன்னேற மாட்டேங்குது. அந்த நொடியில முத்து உடையல. உடையலன்னா உருக்க ஆரம்பிச்சான். இங்கதான் வாழ்க்கையின் ரகசியம் இருக்கு. வெற்றி எப்போதும் சத்தம் போடாது, தயாரிப்பு எப்போதும் அமைதியா நடக்கும். முத்து என்ன செய்தான்? வாதம் இல்லை, விளக்கம் இல்லை, பழிவாங்க திட்டமில்லை. உழைப்பு, கற்றுக்கொள்ளும் பசி, தனிமை, இரவு உழைப்பு, பகல் வேலை, இரவு புத்தகம், மொபைல் இல்லை, மென்டர் இல்லை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் இருந்தது. நான் தோல்வி அடையக்கூடாது. முளைக்கும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஒரு மரம் வளரும்போது நிலம் கிழியுமா? சத்தம் வருமா? இல்லை. அதே மாதிரி முத்துவின் வளர்ச்சியும் யாருக்கும் தெரியல. ஆனா காலம் காலம் எல்லாத்தையும் சரியா கணக்கு போடும். பத்து வருடம், அதே ஊர், அதே மனிதர்கள். ஆனா முத்து மட்டும் வேற லெவல். ஒரு தொழில், பல பேருக்கு வேலை, ஊருக்கே உதவி. அவமானப்படுத்தியவர்கள் இப்போ சார் ஒரு உதவி. ஒரு நாள் அவன் மிதித்த காலடியில அவர்கள் மண்டிட்டாங்க. இந்த கதையிலிருந்து நீ என்ன கத்துக்கணும்? பாடம் ஒன்று, அவமானம் உன்னை கொல்ல வராது, உன்னை உருவாக்க வரும். பாடம் இரண்டு, உன்னை நம்பாதவர்களுக்கு நீ விளக்கம் கொடுக்க வேண்டாம், வெற்றியே போதும். பாடம் மூன்று, இன்று சிரிக்கிறவர்கள் நாளை அமைதியா இருப்பாங்க. நீ இப்ப அழுறியா? பரவாயில்ல. நீ இப்ப தோத்துட்டேன்னு நினைக்கிறியா? இன்னும் நல்லது. ஏன்னா உன்னை மிதிக்கிற காலம் முடிஞ்சாதான் நீ மேலே எழுந்து நிற்க முடியும். உன்னை மிதித்தவர்கள் ஒரு நாள் உன் காலடியில் மண்டியிடும் நேரம். அந்த நேரம் நீ சிரிக்க வேண்டாம், பழி வாங்க வேண்டாம், அமைதியா நிமிர்ந்து நின்றால் போதும். இந்த வீடியோ ஒரே ஒரு மனிதருக்காவது தைரியம் கொடுத்திருந்தா இந்த முயற்சி வெற்றி. Like, share, subscribe. ஏன்னா உன் கதையும் ஒரு நாள் மற்றவங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும். இன்னைக்கு நீ கேட்கிற இந்த வார்த்தைகள் நாளை நீ வாழப்போற வாழ்க்கையா மாறும். உடையாதே, நிற்க, உயர. காலம் உன் பக்கம்தான்.